Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
சுற்றுலா பயணிகள் மற்றும் மாணவர்களுக்கான விசா முறைகளை கடுமையாக்கும் புதிய திட்டத்தை அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதன் மூலம் 2026 முதல் அமலுக்கு வரும் வகையில் தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட குடியுரிமை இல்லாதோருக்கு விசா பெற ஒரு குறிப்பிட்ட தொகையை வைப்பு தொகையாக கட்ட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த வைப்பு தொகை ஆண்டுதோறும் பணவீக்க அடிப்படையில் மாறும். ஒரு மிகப்பெரிய அழகிய மசோதா எனப்படும் புதிய சட்டத்திற்கு ஜூலை 4ஆம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த மசோதாவின்படி டிப்ளோமேட்டிக் விசாக்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மற்ற விசாக்களுக்கு B1, B2 வகைகளுக்கு மட்டும் 15,855 ரூபாய் கட்டணம், ஒருங்கிணைந்த கட்டணமாக 21,000 ரூபாய் மற்றும் பிற கட்டணங்களுடன் 40,456 ரூபாய் வரை செலுத்த வேண்டியிருக்கும். இது தற்போது நடைமுறையில் உள்ள கட்டணத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட 2.5 மடங்கு அதிகமாகும். மேலும் வைப்பு தொகையை திரும்ப பெற விசா காலக்கெடுப்புக்கு 5 நாட்களுக்குள் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டும் என்பது போன்ற கடும் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையால் மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் ஆகியோருக்கு பெரும் நிதிச்சுமை ஏற்படும் நிலையில் அமெரிக்காவுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை குறையக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் சீன அரசு 75 நாடுகளுக்கான பயணத்திற்கு 30 நாட்கள் விசா விலக்கு அளிக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இதில் இந்தியா சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.